ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வீட்டில் என்ன சிலை வைத்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டை அலங்கு அழகுபடுத்துவதற்காக நாம் சில சிலைகளை வாங்கி வைப்பது உண்டு. ஆனால் இப்படி நாம் வாங்கி வைக்கும் சில சிலைகளால் நம்முடைய வீட்டில் அழகுடன் அதிர்ஷ்டத்தையும் பெருக்க பெருக வைக்க முடியும். அப்படி வீட்டில் எந்த சிலையை வாங்கி வைத்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். இவற்றை முறையாக கையாள்வதால் நன்மைகளுடன் தெய்வீக அருளும் வீட்டில் எப்போதும் நிலைத்திருக்கும். வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைப்பதால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நன்மைகளும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக சில சிலைகளை வீட்டில் சில குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட திசையில் வைப்பதால் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் பெருகும் என்பது நம்பிக்கை. மகிழ்ச்சி, நிம்மதி, மனதில் தெளிவு ஆகியவற்றை தரும் ஆற்றல் தெய்வீக சக்தி கொண்ட சில சில சிலைகளுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தெய்வ சிலைகள் மட்டுமின்றி வீட்டிற்கு அழகிற்காக வைக்கப்படும் சிலைகளும் நமக்கு பல வகையான நன்மைகளை தருவதாக இருக்கும். அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் தரும் சிலைகள்: குபேரர் சிலை பணவரவு அதிகரிக்கும். குபேரன் சிலையை வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். மீன் சிலை வாஸ்து தோஷங்கள் நீங்கும். கண் திருஷ்டி விநாயகர் கண் திருஷ்டிகள் விலகும். காமதேனு சிலை வற்றாத செல்வம் கிடைக்கும். யானை சிலை செல்வ செழிப்பு உண்டாகும். கிளி லட்சுமி கடாட்சம் உண்டாகும். பூரண கும்பம் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். ஓடும் குதிரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மன நிம்மதி கொடுக்கும். அன்னபூரணி சிலை உணவுக்கு குறை இருக்காது. விநாயகர் சிலை எந்த விநாயகர் சிலையையும் வீட்டில் வைத்தால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும், தடையற்ற வாழ்க்கை அமையும். வடகிழக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி இருக்கும்படி விநாயகரின் சிலையை வைக்க வேண்டும். லட்சுமி சிலை செல்வ செழிப்பு அதிகரிக்கும். லட்சுமி சிலையை பூஜை அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். புத்தர் சிலை அமைதி, ஞானத்தை தரும். வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் புத்தர் சிலையை வைக்க வேண்டும். மயில் சிலை அழகு மற்றும் செழிப்பை குறிக்கும். வீட்டின் தென்கிழக்கு மூலையில் மயில் சிலையை வைப்பது நல்லது. ஆமை சிலை வாஸ்து தோஷங்களை நீக்கி வாழ்க்கையை வளமாக்கும். அதே சமயம் சில தவறான சிலைகளை வீட்டில் வைப்பதாலும் தவறான திசையில் வைப்பதாலும் எதிர்மறை பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அதனால் வீட்டில் எந்த ஒரு சிலை வைப்பதற்கு முன்பும் அவற்றை எங்கு வைத்தால் என்ன பலன் கிடைக்கும், எங்கு வைப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு வைப்பது சிறப்பு. குறிப்பாக விநாயகர், குபேரர் போன்ற சிலைகளை வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் மகாலட்சுமியின் சிலையை பூஜை அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். அன்னபூரணி, மகாலட்சுமி ஆகிய சிலைகளை வீட்டின் சமையல் அறையிலும் வைப்பது மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.